தூக்கத்தில் பலரும் பலவித கனவுகளை காண்கிறார்கள். அவற்றில் சில நினைவுக்கு வரும். பல கனவுகள் காலையில் எழும்போது நினைவில் இருப்பதில்லை. நினைவில் நாம் கண்ட கனவுகள் எப்படிப்பட்டவை, அவற்றால் என்ன நடக்கப் போகிறதோ என்ற பயம் எல்லோருக்குமே உண்டு என்பதில் ஐயமில்லை. நாம் காணும் கனவுகளில் 90% எதிர்காலத்தில் நிகழப்போகும் சம்பவங்களை நமக்கு எடுத்துரைக்கும் ஒரு சில சிக்னல்கள் போன்றவையே. சில கனவுகளின் பலன்கள் நன்மையாகவும் சில தீமையாகவும் இருக்கலாம். தீமையானவை என அறிந்து கொண்டால் சற்று முன் ஜாக்கிரதையாக இருந்து அதை தவிர்க்கவும் வாய்ப்புள்ளது. சாலையில் நடந்து செல்வது போலவும் மூட்டை முடிச்சுக்களை தூக்கி செல்வது போலவும் கனவு வந்தால் உங்கள் குடும்ப பொறுப்பு இன்னும் அதிகமாகும். கடன் சுமைகள் கூட வர வாய்ப்புண்டு. அதனால் அதற்கேற்றால் போல் உங்களை தயார்படுத்தி கொண்டு துணிச்சலுடன் எதிர்நீச்சல் கொள்ளலாம். செடி கொடிகளில் மலர்கள் பூத்து குலுங்குவது போல் கனவு கண்டால் உங்கள் தொழில் மேன்மையடையப் போகிறது என்று அர்த்தம். பணவரவு அதிகமாகும், கடன் சுமை குறையும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் எனலாம். இறந்தவர்களின் உடலை கனவில் கண்டால் உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம் அதிகரிக்கும். இறந்தவருடைய ஆன்மாவும் சாந்தி அடையும். மேலும் பல தகவல்களின் பலன்கள் பற்றி அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.